அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் எத்தனையோ வகையான சாமி படங்கள் எவ்வளவு பெரிய பெரிய அளவில் வச்சுருந்தாலும் சரிங்க, ஆனால் வழிபாட்டிற்கு நாம் இவை தான் வைக்கணும், இவையெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்களால் ஒரு வரைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த வகையில் நாம் எத்தனையோ பொருட்கள் வைத்து வழிபட்டாலும் கூட அதற்கு சுலபமான வழிபாட்டை தான் நாம் மேற்கொள்கிறோம். அதாவது நாம் அந்த சுவாமி படங்களுக்கு பொட்டு வைத்து விளக்கு ஏற்றி தீப தூப ஆராதனைகள் செய்து சுத்தமான முறையில் வழிபடுவது அப்படிங்கிறத தான் நாம் கடைப்பிடித்து வரோம். ஆனால் சிலருடைய வீடுகளில் சுவாமி சிலைகளை வைத்து வழிபாடு செய்வதை வழக்கமாக வச்சுருப்பாங்க. நிறைய பேருக்கு சுவாமியுடைய சிலைகளை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படிங்கிறதுலையே நிறைய சந்தேகம் இருக்குது. இன்றைக்கி வீடியோவில் நாம் அதை தான் பார்க்க போகிறோம். அதாவது சுவாமி சிலைகளை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாமா, நாம் எப்படிப்பட்ட முறைகளை அதற்கு கடைபிடிக்கணும், அப்படி நாம் செய்யும்போது நமக்கு என்ன பலன் கிடைக்கும், அல்லது மறந்து கூட என்ன தவறு செய்யக்கூடாது அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவில் சொல்லப்படாத கருத்துக்கள் உங்களுக்கும் தெரியும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை பதிவிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நாம் கோவிலுக்கு போவோம், அல்லது மிகப்பெரிய கோவிலுக்கு ஏதாவது ஒரு நெடுந்தூரம் பயணம் செய்து கோயிலுக்கு போகணும், அல்லது ஜோதிடர்கிட்ட போகணும், பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா நமக்கு சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் எந்த ஜோதிடர்கிட்ட பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகமாக இருக்கும். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது என்று பல பேரும் சொல்கிறாங்க அனுபவ ரீதியாக. அந்த வகையில் உங்களுக்கும் குடும்பத்தில் பிரச்சனை, கடன் பிரச்சனை அப்படின்னு தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருந்தால் கூட நீங்களும் இந்த வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படும். முதல்ல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி சிலை 6 அங்குலத்துக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. 6 அங்குலத்துக்கு மேலே இருக்கக்கூடிய சிலையை வீட்டில் வைத்து கொள்ளக்கூடாது அப்படின்னு வைத்துக்கூடாது என்பதுக்கும் அர்த்தம் கிடையாது. அதாவது 6 அங்குலத்துக்கு மேலே சுவாமி சிலைகளை வீட்டில் வைக்கலாம். ஆனால் முறைப்படி தினமும் செய்ய வேண்டிய வழிபாடுகளை நாம் அந்த சிலைகளுக்கு கட்டாயமாக செஞ்சே ஆகணும். அதாவது கோவில்களில் பெரிய அளவிலான சுவாமி சிலையை எப்படி தினமும் பராமரிக்கிறாங்களோ அதே போல் நம்ம வீடுகள்லேயும் முறையான பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அப்படி பெரிய சிலைகளை அதனால தான் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அபிஷேகமும் நெய்வேத்தியமும் முறைப்படி செய்யணும். நடைமுறை வாழ்க்கையில் வீட்டில் இப்படி இப்படிப்பட்ட பூஜைகள் செய்வது என்பது நமக்கு சாத்தியம் கிடையாது. 6 அங்குலத்துக்கு மேலே இருக்கக்கூடிய சிலைகளை வீட்டில் வைத்து கொள்ளக்கூடாது அப்படின்னு இது போன்ற காரணங்களால் தான் சொல்கிறாங்க. அதே போல் அதற்கு கீழே இருக்கக்கூடிய சிலைகளுக்கு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நெய்வேத்தியம் தேவையில்லையா என்று கேள்வி இப்போ உங்களுக்கு எழலாம். 6 அங்குலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சுவாமி சிலைக்கு நிச்சயமாக அபிஷேகமும் நெய்வேத்தியம் தீபாராதனை அவசியம்தான். ஆனால் தினந்தோறும் இதனை கடைபிடிக்க முடியல அப்படிங்கிறதுக்காக வாரம் ஒரு முறையாவது இப்படி வழிபாட்டினை செய்யலாம் என்பது சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. இதே போல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிலையானது தங்கம், வெள்ளி, பித்தளை, தாமிரம், வெண்கலம் இவை ஐந்தும் கலந்த ஐம்பொன்னாலான சிலையாகவோ அல்லது இவற்றில் ஏதாவது ஒன்று உலோகத்தால் செய்த சிலையாகவோ இருக்கலாம். சில பேர் வீட்டில் கல்லால் செய்த சிலைகளை கூட வச்சுருப்பாங்க. கல்லில் செய்யப்பட்ட 6 அங்குலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சிலையாக இருந்தாலும் தினந்தோறும் அபிஷேகமும் நெய்வேத்தியமும் ஆராதனையும் மிகவும் அவசியம் அப்படின்னே சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் ஒரு தெய்வத்தினுடைய சிலை ஒன்று என்ற எண்ணிக்கையில் தான் வைத்துக்கொள்ளணும். அதாவது அம்மனுக்கு ஒன்று, சிவனுக்கு ஒன்று, விநாயகருக்கு ஒன்று, முருகனுக்கு ஒன்று, இப்படி தாங்க இருக்கணும். அம்மன் சிலை 2, முருகனுடைய சிலை 2 அப்படிங்கிற கணக்கில். அதே போல் நமக்கு யாராவது பரிசாக கொடுக்குறாங்க, நம்ம கடையில் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிலைகளை எல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. அப்படி வைத்திருக்கிறவங்களுக்கு பூஜை முறைகள் வேறுபடும். நம்ம வீட்டில் அதை பின்பற்றுவது அவ்வளவு சுலபம் கிடையாது. இதனால் நம்ம வீட்டில் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு சிலைகளை மட்டும் வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. சிலருக்கு வீட்டில் நடராஜர் சிலையை வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். நடராஜர் சிலையும் 6 அங்குலத்துக்கு கீழே வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளால் முடிந்த வரைக்கும் 6 அங்குலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சிலைக்கு தினம்தோறும் அபிஷேகம் செய்ய முடியல அப்படின்னா கூட தினந்தோறும் நெய்வேத்தியம் வைப்பது மிகவும் நல்லது. பழ வகைகளையோ அல்லது பேருச்சம்பள பழத்தையோ அல்லது கற்கண்டு மட்டுமாவது நெய்வேத்தியமாக படைப்பது மிகவும் நல்லது. அதாவது நாம் நம்ம வீட்டில் தினந்தோறும் செய்யக்கூடிய சாதத்தில் கூட சிறிதளவு நெய் விட்டு எச்சில் படுவதற்கு முன்பு அந்த இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். பூஜை புனஸ்காரங்களை முறையாக செய்ய முடியும் என்றால் மட்டும் நம்ம வீட்டில் சுவாமி சிலைகளை வைத்துக்கலாம். முடியாத பட்சத்தில் சுவாமி படங்களுக்கு மனதார செய்யப்படக்கூடிய பூஜைகள் கூட இந்த இறைவனை போய் சேரும் என்பது ஒரு நம்பிக்கையாக இருந்து வருது. அந்த வகையில் நம்ம வீட்டில் தெய்வ சக்திகள் அதிகமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்படி சிலைகள், அதாவது சிறிய அளவில் இருக்கக்கூடிய சிலைகளை வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
குறிப்பிட்டு நம்ம வீட்டில் இந்த சிலையை வைக்கலாமா, இந்த சிலையை வைக்கக்கூடாதா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம்தான். அந்தபடி நம்ம கோபமாக இருக்கக்கூடிய கடவுளுடைய சிலைகளை வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காளியினுடைய படம், இப்படி நம்ம வீட்டில் அந்த சுவாமியினுடைய படத்தை வைக்காம சாந்த ரூபமாக இருக்கக்கூடிய சுவாமியினுடைய படத்தை வச்சு வழிபாடு செய்யலாம். நாம் தினமுமே நம்ம வீட்டில் இறை வழிபாடு செய்வது வழக்கம்தான். அப்படி இறை வழிபாட்டின் போது இறைவனுக்கு தீர்த்தம் பிரசாதம் வைக்கிறது ரொம்பவே அவசியங்க. நாம் கோவிலுக்கு செல்வதோடு வீட்டிலும் பூஜை அறை என ஒதுக்கி அதில் கடவுளினுடைய படம், விக்கிரகம் இவையெல்லாம் வைத்து வழிபாடு செய்வது வழக்கம். அப்படி நம்ம வீட்டில் இருந்து பூஜை செய்யும்போது கண்டிப்பாக தீர்த்தம் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு ஏதேனும் ஒரு பிரசாதம் வைக்க வேண்டியது அவசியம். தீர்த்தமும் பிரசாதமும் இன்றி பூஜை செய்வதால் அதனால் எந்த பலனும் கிடையாது. ஏன் பூஜையின் போது தீர்த்தம் பிரசாதம் இவையெல்லாம் வைக்கணுமா அப்படிங்கிறது என்ன காரணம் சொல்லப்படுகிறது என்று பார்க்கலாம். முதல்ல இறைவனை பூஜைக்கு முன்பு மனம் ஒருநிலைப்படணும். அவசர அவசரமாக கடமையே என பூஜை வழிபாடுகள் செய்யக்கூடாது. பூஜை செய்ய நேரம் இல்லை அப்படின்னா கூட பூஜை செய்யாமல் இருப்பதே நல்லது தான். அப்படி அவசர அவசரமாக பூஜை செய்வதால் அதனுடைய பலன்கள் நமக்கு கிடைக்காம தான் போகும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. செய்வதை திருந்த செய் என்ற பழமொழிக்கு ஏற்ப நாம் இறைவனை பிரார்த்தித்து பூஜை செய்வதால் அதற்கு ஏற்ற நன்மைகள் நமக்கு கிடைக்கும். நம்ம வீட்டில் பூஜை செய்யும் முன்பு என்னென்ன பொருட்கள் சுவாமிக்கு வைக்க வேண்டும், எவையெல்லாம் வைத்து படைக்க வேண்டும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் பிரபஞ்சத்தில் நல்ல சக்தி கெட்ட சக்தி அப்படின்னு ரெண்டு இருக்குங்க. அதே போல் நம்மளுடைய வீட்டிலும் ரெண்டுமே இருக்கும். நம்ம வீட்டில் நேர்மறையான ஆற்றல் மற்றும் நேர்மறையான நல்ல சக்திகள் இருக்க வேண்டும் என விரும்புகிறவங்க நல்ல சக்தி கெட்ட சக்தியில் நல்ல சக்தி தான் நம்ம தேடி வர விரும்புமா. இறையருள் இல்லாத வீட்டில் எப்படி நல்ல சக்தி வாசம் செய்யும்? அதனால் பூஜை செய்யும் போது மட்டுமாவது ஒருநிலைப்படுவது ரொம்பவே அவசியம். தினமும் இறை வழிபாட்டிற்கு 10 நிமிடமாவது ஒதுக்குவது அவசியம்தான். சதா பிரச்சனையை மனக்கவலையை என இவை இதே ஒரு குழப்பத்திலேயே இருக்கக்கூடாது. அதிலிருந்து வெளிவர நாம் கற்றுக்கணும். மேலும் நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இறைவனை தியானித்து வருவது ஒரு பழக்கமாகவே வைத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இறைவனை நீரில் எழுந்தருளுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நதியை தெய்வமாக போற்றுகிறாங்க. அதே போல் வழிபாட்டிற்கு முன்பு நாம் நீரை தீர்த்தமாக வைத்து பிறகு இறைவனை வணங்குறோம். நாம் அந்த தீர்த்தத்தில் இறைவனே இந்த தீர்த்தத்தில் எழுந்தருள்வாயாக என வேண்டினாலே அதில் அவர் எழுந்தருள்வார் என்பது ஐதீகமாகவே சொல்லலாம். அதே போல தான் அதற்கு முன் பிரசாதம் வைப்பது ரொம்பவே அவசியம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே போல் நாம் கடவுளுக்கு சாதம் வைத்து வழிபாடு செய்வதும் ரொம்பவே நல்லது. அது கடவுளுக்கு பிரசாதமாக வைத்து வழிபாடு செய்கிறோம். நம்மளால் முடிந்த வரைக்கும் குறைந்தது உடைந்த பொரிக்கடலை, கற்கண்டு, சர்க்கரை, பால், பழங்கள், பிரசாதங்கள் இவையாவது வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதில் குறிப்பாக வெற்றிலை, பாக்கு இவையெல்லாம் வைத்து வழிபடுவது மிகவும் அவசியம். இப்படி முழுமையான பூஜை செய்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா மனோபலம் அதிகரிக்கும். செய்யக்கூடிய காரியத்தில் எந்த தடையும் இல்லாமல் குழப்பமும் இல்லாமல் சரியாக செய்து முடிக்க ஆற்றல் கிடைக்கும். செயலில் நல்லதொரு உற்சாகம் குடிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் காரணமாக பூஜை அறையை நம்ம சரியான முறையில் வைத்துக்கிறது ரொம்பவே அவசியம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பூஜை அறை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.